அதாவது குறிப்பாக இன்று ஒரு சிறப்பான த- நாள் என்னவென்று கேட்டால், உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு நமது பாரத பிரதமர் அவர்கள் தற்போது நடந்து முடிந்த டெல்லி தேர்தலில் ஒரு வாக்குறுதி ஒன்று அளித்திருந்தார். அதாவது மகளிர்களுக்கு அனைவருக்கும் அவர்களுக்கு மாதா மாதம் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்படும் என்று. அந்த ஊக்கத்தொகையை இன்று முக்கிய நாளான மகளிர் தினத்தை முன்னிட்டு இன்று முதல் அவர் அவர்களுடைய அக்கௌண்டில் வரவு வைக்கிறார். ஸோ அது அதற்காக பாரத பிரதமருக்கு ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று நமது சிறப்பான பாரதிய ஜனதா ஆட்சி கடந்த பதினைந்து ஆண்டுகளாக நடைபெற்று வருகிறது. இன்னும் நம் இந்தியா முழுவதுமே கால் பதிக்கும் நேரம் அதி விரைவில் உள்ளது. டெல்லி ஆல்ரெடி நம்ம வந்து வந்துட்டோம். அடுத்தது தமிழகம் தான். தமிழகத்திலையும் அதற்போல.